Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நாம சாபத்துக்கு கீழே இல்லை, நம்ம ஆசீர்வாதத்தின் கீழே இருக்கிறோம். ஏன் பாடுபடுறோம்? இப்ப ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? ஏன் வருத்தத்தோட பலனை பூசிக்கிறோம்? கிறிஸ்தவர்களாக இருந்துக்கிட்டு, விசுவாசிகளாக இருந்துக்கிட்டு, ஆசீர்வாதத்துக்கு கீழே இருந்துக்கிட்டு ஏன் இன்னும் இவ்வளோ பாடுகள்? ஏன்னா சில காரணங்கள் இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணத்தை சொல்றேன். இன்னொரு காரணம் என்னன்னா, மனம் புதிதாகாததுனால. மனம் புதிதாகாததுனால. கர்த்தர் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். ரொம்ப அதிகமாக ஆசீர்வதிச்சிட்டாருன்றான். மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் சீமானாய் இருக்கிறார். சாதாரண ஆள் தான், சீமான் ஆயிட்டாரு. கடவுளை பின்பற்றி வந்தாரு, சீமான் ஆயிட்டாரு. கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் யார் கொடுத்தது? கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இருக்கீங்களா? கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நான் சொல்றேன், அதே கர்த்தர் தான் நம்முடைய கர்த்தர், அதே உடன்படிக்கை தான் நம்முடைய உடன்படிக்கை, அதே ஆசீர்வாதம் தான் நம்முடைய ஆசீர்வாதம். ஆனால் நம்முடைய மனது அப்படி சிந்திக்க மறுக்கிறது. என்னைக்கு நம்முடைய இருதயம் ஆழத்துல அப்படி சிந்திக்க ஆரம்பிக்குதோ, அது உள்ளத்துல பதியுதோ, அன்றைக்கு தான் நாம சீமான்களாக போறோம். அன்னைக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில இம்ப்ரூவ்மெண்ட்டை காண போறோம். அன்னைக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண போறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, பரிசேயர் இந்த வசனத்தை கேட்டு இடரல் அடைந்தார்கள் என்று அறிவீரா என்றார்கள். இவர் பிரசங்கம் பண்ணியிருக்காரு, அதை கேட்டு அவங்கெல்லாம் இடரல் ஆயிட்டாங்களாம், அப்செட் ஆயிட்டாங்களாம். வந்து சொல்றாங்க, பரிசேயர்லாம் அப்செட் ஆயிட்டாங்களே தெரியாதான்றார். அவர் பிரதியுத்தரமாக, என் பரம பிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். இருக்கீங்களா? அப்ப என்ன அர்த்தத்தில் சொல்றாருன்னா, அவன் ஏன் அப்செட் ஆகிறான்னா, கடவுள் நட விரும்பாத நாற்றெல்லாம் வேற எவனோ கொண்டாந்து அவன் உள்ளத்துல நட்டுருக்கிறான். உள்ளத்துல ஏராளமா முள்ளும் குறுக்கும் விளைஞ்சு கிடக்குது. தப்பு தப்பான எண்ணங்கள் உள்ளத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. தவறான உபதேசங்கள், தவறான காரியங்கள் உள்ளத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அவர்கள் ஏன் பிரசங்கத்தை கேட்கும்போது என்ன பண்றாங்க? இடரல் அடைகிறார்கள். ஏன்னா தேவன் பரலோகப்பிதா நடாத நாற்றெல்லாம் என்ன பண்ணிருக்குது? அங்க நட்டு இருக்குது. அதெல்லாம் பிடுங்கப்படும். இன்னைக்கு நிறைய பேருடைய இருதயங்கள்ல கடவுள் நடாத நாற்றெல்லாம் நடப்பட்டிருக்கிறது. யார் யாரோ சொன்னது, எவர் எவரோ சொல்லிட்டு போனது, யார் யாரோ போதிச்சது, என்னென்னமோ அன்பிப்ளிக்கல் ஐடியாஸ், வேதத்துக்கு ஒவ்வாத, வேதத்தில் இல்லாத காரியங்கள் எல்லாம் உள்ளத்தில் நடப்பட்டிருக்கிறது.
இதனால என்ன ஆகுது, இந்த மாதிரி பிரசங்கம் கேட்டால் அப்செட் ஆகிடுவாங்க அவங்க. ஏன்னா நான் கேட்டதுக்கு விரோதமாக இருக்குது, அது எங்கள் சபையில் எப்படி சொல்லலையே, நான் இருபத்தஞ்சி வருஷமாக கேட்குறேன், எனக்கு எப்படி யாரும் சொல்லலையே, உடனே அப்செட்டு. ஏன்னா பிதா நடாத நாட்டெல்லாம் யாரும் ஒன்றுது நட்டு வச்சிருக்கேன், நிறைய நட்டு, அதெல்லாம் பிடுங்கப்பட வேண்டும். இயேசு சொன்னார், உங்களுக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தால் காட்டுத்தீ மரத்தை பார்த்து நீ பிடுங்குண்டு சமுத்திரத்திலே நடப்படுவாயாக என்று சொன்னால் அது அப்படியே, எல்லாம் சொல்லுங்க, சொன்னால் எப்படி பிடுங்கிறதுன்னு சொல்றாரு, எப்படி வேண்டாத மரத்தை பிடுங்கிறதுன்னு சொல்றாரு. காட்டுத்தீ மரம்னா அந்த பழத்தை வாயிலே வைக்க முடியாதான், அவ்வளவு வேலைக்காகாத பழம், யாரும் சாப்பிட முடியாது. என்னதுக்கு அப்புறம் இது வந்து இடத்த அடைச்சிக்கிட்டு இங்கே இருக்குது. அதை பார்த்து நீ பிடுங்கி சமுத்திரத்தின் நடுவே அங்கே போய் நடப்படு, அங்கே கிடக்கட்டும், இது மனுஷனுக்கு ஆகாது, இது இங்கே இடத்த அடிச்சிட்டு இருக்கு, அங்கே போய் நடப்படுன்னு சொன்னா இங்கே இருக்கிறது பிடுங்கப்பட்டு அங்கே போய் நடப்படுமா? எப்படியா? நான் வாயை திறந்து சொல்லும் போது, அப்போ என் வாயில எவ்வளோ பெரிய பவரை வச்சிருக்காரு பாருங்க கர்த்தர். அப்போ என் உள்ளத்துல வேண்டாத காரியங்கள் நடப்பட்டிருக்குமானால், அது தேவனுடைய காரியங்களுக்கு விரோதமான காரியங்களா இருக்குமானால், பிற்போக்கான காரியங்களாக இருக்குமானால், என்னை கெடுக்கிற காரியங்களா இருக்குமானால், அது சரியானவைகளா இல்லை என்றால் அதை நான் பிடுங்கி எறிய முடியும். எப்படி பிடுங்க முடியும்? அதை பார்த்து சொல்லுன்றார். அந்த காட்டுத்தி மரத்தை பார்த்து சொல்லு. இப்ப நான் என்ன பண்ணணும்? எனக்குள்ள இருக்கிற தவறான காரியங்கள், நடப்பட்டிருக்கிற தவறான எண்ணங்கள் எல்லாத்தையும் பிடுங்கி எறிந்து போடுறதுக்கு நான் வாயை திறந்து அறிக்கை செய்ய வேண்டும். அதற்கு விரோதமாக நான் வாயை திறந்து அறிக்கை செய்யும் போது, அறிக்கையில் அவ்வளவு பெரிய வல்லமை இருக்கு பாருங்க. நான் வாயை திறந்து சொல்லும் போது சொன்னால் சொன்னபடியே ஆகும். பிடுங்கி எறிஞ்சிடலாம். நிறைய பேருக்கு தரித்திர எண்ணம் உள்ளத்துல நட்டாச்சு கொண்டு போய், அது போகவே மாட்டேங்குது. இன்னமும் பிரதர் நீங்க சொல்றீங்க, ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் சொல்றீங்க, எல்லாம் செழிப்பு கிழிப்புன்னு இருந்தா கூட எனக்கு வந்து கஷ்டமா இருக்குது. ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு வந்து ஏன்னா ஐம்பது வருஷமா அதை கேட்டிருக்கிறேன் நான். எவ்வளோ பாருங்க, நட்டு அது வேறு ஊன்றி அப்படியே படர்ந்துருக்குது வேறு உள்ளாடியில் ரொம்ப ஆழமா. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை பிரதர், இது போயிடும். எப்படிங்க போகும்னாரு. வரவே மாட்டேங்குதுங்க, நீங்கள் சொல்கிறீங்க உண்மை மாதிரி தான் தெரியுது, ஆனால் அப்புறம் போனால் எனக்கு ஆயிரம் சந்தேகம் வருது, எனக்கு அவங்க சொன்னதெல்லாம் தான் மனசில் வருது, எனக்கு இதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியல. நான் சொன்ன, வாயை திறந்து சொல்லுங்க, தரித்திர எண்ணங்களே, தரித்திர புத்தியே, தரித்திர யோசனைகளே, தரித்திர சிந்தையை இயேசுவின் நாமத்திலே ஒளிந்து போ. என் இருதயத்தில் உனக்கு இடமே கிடையாது. என்னுடைய உள்ளத்தில் நீ நடப்பட முடியாது. உன்னை பிடுங்கி எறிந்து போடுகிறேன் இயேசுவின் நாமத்திலே. ஒழிந்து போ இயேசுவின் நாமத்தினால். சமுத்திரத்தின் நடுவில் நடப்படுவாயாக நீ. எனக்கு நீ சொந்தம் கிடையாது. உன்னுடைய கனி எனக்கு நல்லா இல்லை, வாயில வைக்க முடியல. தரித்திரத்தை யார் சாப்பிடுவா? சை, வேண்டாம், முடியாது, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு வாயை திறந்து சொல்லுங்க. சொல்லிட்டே இருங்க. அது என்ன ஆகும்? சொன்னபடியே ஆகும். எத்தனை பேருக்கு புரியுது? நிறைய பேர் இப்போ பிடுங்கி எரிந்து போட வேண்டிய நிலையில நாம இருக்கிறோம். எப்படி இந்த சப்கான்ஷியஸ் உள்ள, இந்த ஆழ் மனதுக்குள்ள எப்படி போய் இதெல்லாம் ஊன்றப்படுகிறது, எப்படி நடப்படுறது, எப்படி சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராம் பண்ணப்படுகிறது என்பதை குறித்து சொல்றேன். நாலு காரியங்கள் சொல்றேன், கவனிங்க. எப்படி இந்த சப்கான்ஷியஸை ப்ரோக்ராம் பண்றாங்க? நாலு விதமாக ப்ரோக்ராம் பண்றாங்க. குறைஞ்சது, அதுக்கு மேலே கூட இருக்கலாம். நாலு விதமாக அந்த சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராம் பண்ணப்படுகிறது. நம்முடைய ஆழ் மனது அதுக்குள்ள என்ன இருக்குதுங்கிறது நாலு விதமாக வருது உள்ள. ஒன்று, அத்தாரிட்டி ஃபிகர்ஸ். அத்தாரிட்டி ஃபிகர்ஸ்னால் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப மதிக்கிற சிலர் சிலதை சொல்கிறாங்க. ஒரு நல்ல போதகர் அல்லது ஒரு நல்ல மனுஷன், ஒரு ஆவிக்குரிய மனுஷன் நினைக்கிறோம். அவர் சொல்கிறாரு, தம்பி உனக்கு செழிப்பெல்லாம் நல்லதில்லை, உனக்கு கஷ்டம்தான் நல்லது. கஷ்டத்தை கொண்டு கர்த்தர் உன்னை புடமிட்டு உன்னை நல்லவன் ஆக்குவார் அப்படின்னார். உடனே நமக்கு என்ன ஆயிடுச்சு? அவர் நல்ல மனுஷனாச்சே, அவர் கடவுளுடைய மனுஷன் தானே, அவர் இத்தனை வருஷமா எனக்கு தெரியும், அவர் எவ்வளோ வருஷமா ஊழியம் செய்கிறார், அவர் இப்படி சொல்லிட்டாரு. அதான் அது மரியாதை அவர் மேலே ரொம்ப இருக்குது. எவ்வளோக்கு அதிகமாக நம்ம அவரை மதிக்கிறோமோ அவ்வளோக்கு அதிகமாக அவங்க சொல்கிற எண்ணங்கள் உள்ளே போயிடுது. சிலர் இன்னொருத்தரை பார்த்து சொல்கிறாங்க, தம்பி உனக்கு பிஸ்னஸ் ஆகாது, உனக்கு வராதுப்பா, நீ மட்டும் பிஸ்னஸில் மட்டும் இறங்காத, உனக்கு வந்து ஆகாது, ஏற்கனவே தோத்த, இப்போ திருப்பி திருப்பி கையை வைக்காத, சூட்டுக்காத. ஒரு நல்ல மனுஷன், ஒரு மரியாதைக்குரிய மனுஷன் அதை சொல்லும்போது என்ன ஆயிடுது? உள்ள அது பதிஞ்சிருது. சிலர் பார்த்து சிலர் சொல்லிடுறாங்க, உனக்கு கணக்கு வராது, உனக்கு படிப்பு வராது, நீ வேற ஏதாவது பாரு, உனக்கு படிப்பு வராது. இவங்க என்னமோ பெரிய அத்தாரிட்டி மாதிரி படிப்பில். அவனுக்கு படிப்பு வராதுக்கு ஏதேதோ காரணம் இருக்கலாம். அது என்னன்னு கூட கொஞ்சம் கூட யோசித்து பார்க்கறது இல்லை. அது யார்ட்டையா போய் என்னன்னு கேட்கறது கூட கிடையாது. என்ன டிஃபிகல்ட்டி, இவனுக்கு யாராவது டியூஷன் டியூஷன் வச்சா நல்லா படிப்பானா என்னன்னு ஒன்றும் பார்க்கறது இல்லை. உனக்கு வராது, ஏன்னா வரல, உனக்கு மக்கு, நீ உனக்கு வராது. இந்த வராது வராதுன்னு சொன்னதுனால ஒரு அத்தாரிட்டி ஃபிகர், நம்ம ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்கிற ஆள் அப்படி சொன்னதுனால என்ன ஆயிடுது, உள்ள அது ஆழமாக பதிஞ்சிருது பாருங்க. நமக்கு தோல்வியின் ஒரு இது உண்டாயிடுது, உள்ளத்தில் பில்டப் ஆயிடுது அத்தாரிட்டி ஃபிகர்ஸ்னால. பல உதாரணங்கள் சொல்லலாம். ரெண்டாவது வந்து ரெப்பிட்டிஷன்ஸ், மறுபடியும் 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 ஒரு காரியத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனால உள்ள பதிய ஆரம்பிச்சிருது. டெலிவிஷன் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. கொஞ்சம் அரை மணி நேரம் டெலிவிஷன் பாருங்கள், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பத்து தடவை வரும்.
அந்த அட்வர்டைஸ் பண்ணுற ஆளுங்க பெரிய கிளவர் பீப்புள், அவங்களுக்கு நல்ல புத்திசாலிங்க, அவங்களுக்கு தெரியும். திருப்பி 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 ஒன்றை போட்டுக்கிட்டே இருந்தால் அதை தான் வாங்குவாங்க ஜனங்க. உங்கள் பிள்ளைங்களும் அதே பார்க்குது. பிள்ளை எது வேணும்னா டிவியில் நான் பார்த்தேன் அதுதான் வேணும், அதுதான் எனக்கு வேணும். அன்றைக்கி அந்த இதில் வருது, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வருது, அதுதான் வேணும். அது நல்லது இல்லைன்னு சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க, அதுதான் வேணும். ஏன்னா திரும்ப திரும்ப சொன்னதுனால ஒரு காரியம் நல்லதுன்ற மாதிரி ஆயிடுது, அதுதான் சரின்ற மாதிரி ஆயிடுது திரும்ப திரும்ப சொல்றதுனால. இப்போ இதையே அப்படியே ரிவர்ஸில் திருப்பலாம் நம்ம. இப்படிதான் ஆழ் மனதில் நல்ல சத்தியங்களையும் பதிய வைக்கிறது. திரும்ப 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 கேட்டு தான் உள்ள இறக்குறோம் இல்லைங்களா? ஆனால் திரும்ப திரும்ப தப்பான காரியங்களை கேட்டுட்டு இருந்தா அது என்ன ஆயிடும், உள்ள போய் பதிஞ்சிருது. மூணாவது அனுபவங்கள். பாருங்க, சிலர் வந்து கல்யாணம் பண்ணி அந்த கல்யாண திருமண வாழ்க்கையில் தோல்வி அடைந்திருக்கிறாங்க, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ஏதோ ஆயிடுச்சு, ஏதோ ஒரு மிஸ்ஹாப், ஒரு இது நடந்துருச்சு, அசம்பாவிதம் நடந்துருச்சு. அது உடனே அவங்களுக்கு வந்து என்ன எண்ணம், நான் ஆண்கள் மேலே எனக்கு நம்பிக்கையே கிடையாது. இது என்னது, இது எல்லா ஆண்களையும் பார்த்தது இல்லை, நம்ம சுத்தமாக ஆண் வர்க்கத்தின் மேலேயே நம்பிக்கை கிடையாது இப்போ. ஏன்னா ஒரு ஆண் அவன் ஏதோ ஒழுங்கீனமான பையன், அவன் என்னத்தையோ பண்ணிட்டு போயிட்டான். அந்த ஒருத்தன் பண்ணதுனால ஆண்கள் மேலேயே நம்பிக்கை கிடையாதுன்னா எப்படி திரும்ப வாழ்க்கையை கட்டுறது? ஒரு தடவை டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா அதோட ஒழிஞ்சதுன்னு இல்லை. கர்த்தர் உங்களுடைய இடிந்து போன சுவர்களை மறுபடியும் அருமையாக கட்டி எழுப்புகிறவர். கர்த்தர் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை தர முடியும், புதிய எதிர்காலத்தை தர முடியும், எல்லாம் தர முடியும் பாருங்க. ஆனா எண்ணம் எப்படியோ அப்படிதான் நம்ம இருக்க போறோம். எண்ணத்தை தப்பாவே வளர்த்து வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஆண்களையே நான் நம்ப மாட்டேன்னு சிலர் முடிவுக்கு வந்துட்டாங்க பாருங்க. அப்புறம் எப்படி அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உண்டாக முடியும், நல்ல ஒரு கணவர் கிடைக்க முடியும், நல்ல ஒரு மறுபடியும் ஒரு வாழ்க்கை எப்படி அமைய முடியும்? அதெல்லாம் முடியாமலே போய் விடுகிறது, அதுக்கு கஷ்டமாகி விடுகிறது. ஏன்னா ஒரு தவறான எண்ணத்தை தவறான விதத்தில் உள்ள வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ஆழமா பதிய வைக்க ஆரம்பித்துட்டாங்க. உள்ள ஒரு விரோதம் ஆண்கள் மேல, சிலருக்கு பெண்கள் மேல அப்படி விரோதம், சில ஆண்களுக்கு அப்படி, சிலருக்கு வந்து சில ஆட்கள் மேல ஏதோ காசு கொடுத்து ஏமாந்தாங்க, ஏதோ பண்ணாங்க, அதனால அப்படி. சிலருக்கு சபைகள் மேல விரோதம். யாரோ ஒருத்தர் சொன்னாங்களாம், அயோக்கியர்கள் தான் சபைக்கு போவாங்க. ஒரு விரோதம் உள்ளத்துல, ஏதோ ஒரு ஏதோ ஒன்று நடந்திருக்கு வாழ்க்கையில, அதனால சபைக்கு போறவங்கெல்லாம் சர்ச்சுக்கு போறவங்கெல்லாம் அயோக்கியர்கள். இப்படி பிளாங்கெட்டா உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் சர்ச்சுக்கு போறவங்கெல்லாம் அயோக்கியர்கள். எப்படி பாருங்க. அப்ப எப்படிதான் சுவிசேஷத்தை கேட்க கூட ஒரு வாய்ப்பு இல்லாம போயிடுது. ஏன்னா ஒரு தவறான ஒரு எண்ணம் உள்ள ஆழ் மனதில் பதிஞ்சிருச்சு பாருங்க. நினைவுகள் எப்படி அப்படிதான் மனுஷன் இருக்க முடியும். ஆமா, சர்ச்சுக்கு போகிற தப்பு பண்றாங்க உண்மைதான், அதனால எல்லாருமே தப்புன்னு கிடையாது. நான்காவது என்வாயர்மெண்ட், நம்முடைய சுற்றுச்சூழல். சில என்வாயர்மெண்ட்ல நம்ம வளர்க்கப்படுகிறோம். அந்த என்வாயர்மெண்ட் நிமித்தமாக, அந்த சுற்றுச்சூழல் நிமித்தமாக நாம் பாதிக்கப்படுகிறோம். அது நம்முடைய ஆழ்மனதில் பதிந்து விடுகிறது. சில நேரத்தில் நாம் ஏன் அப்படி இருக்கிறோம்னா, நம்ம அந்த மாதிரி சுற்றுச்சூழலில் வளர்ந்தோம். இதுக்கு பல காரியங்களை உதாரணமாக சொல்லலாம், நேரம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழலில் வளர்ந்ததுனால அப்படி இருக்கிறோம். அதை மாற்றுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது, ரொம்ப பெரிய முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா உள்ளத்தில் ஆழமாக அந்த பாதிப்பு பதிஞ்சிருது இல்லைங்களா? அப்போ பாருங்கள், நம்முடைய திங்கிங்கை மாற்றினோன்னா, ஆழமாய் நமக்கு பதிஞ்சிருக்கிற அந்த திங்கிங் எல்லாம் மாற்றினோம்னா தேவனுடைய வசனத்தை கொண்டு அதை மாற்ற வேண்டும். பாருங்க, ஆபிரகாம் வந்து அவன் ஒரு விதமாக திங்க் பண்ணுறான். அவனுடைய கிழக்கத்திய கலாச்சாரத்தின்படி பிள்ளை இல்லைன்னா போச்சு, நமக்கு வாரிசு இல்லை, நம்முடைய சொத்தெல்லாம் வந்து வேலைக்காரனுக்கு தான் போக போகுதுன்னு புலம்புறான் பாருங்க. டிப்பிக்கல் இது. சில வெள்ளைக்காரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அதை பற்றி கவலைப்படவே மாட்டாங்க. சொத்தை யாருக்காவது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு. பிள்ளை இல்லைன்றதை பற்றி கவலைப்படவே மாட்டாங்க. ஆனால் கிழக்கத்திய கலாச்சாரத்தில் அது அப்படி கிடையாது பாருங்க. சொத்து இருந்ததுன்னா புள்ள இருக்கணும், புள்ள இருந்தால் வாரிசு உண்டு, வாரிசுக்கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அப்படி ரொம்ப ஆழமாக ஜனங்களுக்குள்ள இருக்குது. அப்போ அந்த கலாச்சாரத்திலேருந்து வந்தவன் புலம்பிக்கிட்டே இருக்கிறான், புள்ள இல்லை புள்ள இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் சொல்கிறான், எல்லாத்தையும் கொடுத்தீர் கடைசியில் புள்ள கொடுக்கலையே எனக்கு. கர்த்தர் கூப்பிட்டான்னு சொல்கிறார், இங்கே வா, வானத்தின் நட்சத்திரங்களை பாருன்றாரு. இவளை என்ன கூடுமா சொல்கிறான், என்ன முடியாது, உன்னுடைய சந்ததியை இப்படி ஆக்குவேன். என்ன சொல்றாரு? அப்பா நீ வந்து உன் கலாச்சாரத்தையே பார்த்துட்டு இருக்கிற, புலம்பிக்கிட்டே இருக்கிற, எந்நேரமும் பிள்ளை இல்லாதவன் பிள்ளை இல்லாதவன் இப்படியே சொல்லிட்டு இருக்கிற, நீ அதை சொல்லாத, நீ அதை பார்க்காத, எல்லாம் ஊராலாம் என்ன சொல்றானோ அதையே சொல்லிட்டு இருக்கிற, நீ அதை பார்க்காத, அதையே பேசிட்டு இருக்காத. எதை பாரு, நான் காட்டுறதை பாரு. நான் உனக்கு வானத்து நட்சத்திரத்தை காமிக்கிறேன், பூமியின் தூளை காமிக்கிறேன், கடலின் மணலை காமிக்கிறேன், இப்படிதான் உன் சந்ததி இருக்கும். ஒரு புது பிக்சரா உனக்கு கொடுக்குறாரு. ஏன் இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா இந்த இமேஜ் வந்து உனக்கு ஆழ் மனதுல பதிஞ்சிரும். என் சந்ததி வானத்தின் நட்சத்திரத்தை போல இருக்கும்ன்ற அந்த இமேஜ், அந்த காட்சி உள்ளத்துல பதிஞ்சிரும். என் சந்ததி அப்படிதான் இருக்கும், எனக்கு புள்ள பிறக்கும், எனக்கு இப்படி இருக்கும், என் சந்ததி இப்படி இருக்கும்ன்றது உள்ள ஆழத்துல பதிஞ்சிரும். உள்ளத்துல ஆழத்துல பதிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு அப்படியே ஆயிடும் சந்ததி. அதனால ஒரு புது பிக்சரை கொடுக்குறாரு பாருங்க. சபைக்கு வரும்போது ஒரு புது பிக்சரை நீங்க பெறணும். இருபத்தஞ்சு வருஷமா சபைக்கு போயிருந்து அதே பிக்சர் பலதா இருந்ததுன்னா பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அதே தான் ஓடிட்டு இருக்குது ரீலு. நான் ஒன்றும் இல்லை, நான் தூசி, நான் குப்பை, நான் ஒன்றும் கிடையாது, மோட்சம் போய் இப்போ தங்க வீதியில் நடக்க போகிறேன்னாக்கும், செத்தா எனக்கு பெரிய மாளிகை உண்டாக்கும், இது இதே தான் ஓடிட்டு இருக்குது. இது பிக்சர் மாறவே இல்லை. அந்த பிக்சர் அப்படியே நிறைவேறும். செத்து மோட்சம் போய் தான் மாளிகைக்கு போகணும். இங்கே மாளிகையில் நுழைய போகிறதே கிடையாது. ஏன்னா அந்த பிக்சர் அப்படிதானே இருக்குது உள்ள. பிக்சரை மாற்றணும் உள்ள. பிக்சரை எப்படி மாத்துறது? அதுக்கு தான் கடவுள் ஒரு புது பிக்சரை கொடுக்குறார். சபைக்கு வரும்போது ஒரு புது பிக்சரை கொடுக்கறதுக்காக தான் பிரசங்கம் பண்றோம். இங்க பிரசங்கங்கள்லாம் உங்கள் உள்ளத்துல ஒரு புதிய எண்ணத்தை உருவாக்கும்படியாய் நடக்கும் பிரசங்கங்கள்.
பழைய எண்ணங்கள் போய் புது எண்ணங்கள் உருவாக வேண்டும். உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம், உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்களுடைய கையின் பிரயாசத்தை குறித்து, உங்கள் வெற்றியை குறித்து, ஜெயத்தை குறித்து, நீங்கள் ஜெயிக்கிறதை குறித்து நீங்கள் காண வேண்டும். உங்களை புதிய விதத்தில் நீங்கள் காண வேண்டும், புதியவர்களாக காண வேண்டும். தோல்வியிலே கண்டிருப்பீங்க, விரக்தியிலே பார்த்திருப்பீங்க உங்களை. இப்ப புதியவர்களாக உங்களை காண வேண்டும். அப்படி காணும்படியா தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்ப சபைக்கு வர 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 பிக்சர் இங்க டெவலப் ஆகணும், ரொம்ப கிளியரா வர வர கிளாரிட்டி இன்னும் அதிகமாகணும். ஆக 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 இந்த பிக்சர் ரொம்ப கிளியரா வந்துருச்சுன்னா வாழ்க்கை அப்படியே கிளியரா அது மாதிரியே உண்டாகிவிடும். இருக்கீங்களா? ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரத்துக்கு திருப்போம். யாக்கோபு கதை, யாக்கோபு லாபான். யாக்கோபு கதை உங்களுக்கு தெரியும். போய் மாமன் வீட்டுக்கு போகிறான். மாமன் பொண்ணு மேலே ஆசை வந்துருச்சு. அது கல்யாணம் பண்ணணுன்ட்டு ஏழு வருஷம் அங்கே வேலை செய்கிறான், மாமன் பொண்ணு தருவான்னு. அந்த ஆள் என்னன்னா கடைசியில் டிம் லைட் வெட்டிங் வச்சார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் வெட்டிங்கில், அது மட்டும் டிம் லைட்டாக வைக்கக்கூடாது. என்ன ஒரு முட்டாள் பாருங்க இவனும். கல்யாணம் முடிகிற வரைக்கும் இவனுக்கே தெரியல யாரை கல்யாணம் பண்ணோன்னு. அப்புறம் தான் பார்க்குறான், இது நம்ம விரும்பின பொண்ணு இல்லை, விரும்பாத பிடிக்காத ஒன்றை கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணு இருக்கு பாருங்க, அதை தலையில் கட்டிட்டான் ஆள். லைட் அப்படி ஜாட மாடியாக காமிச்சு என்ன பண்ணான்னு தெரியல, முக்காடு முக்காடு போட்டு கொண்டாந்து நிறுத்தி இவனுக்கு எது பிடிக்கலையோ அதை பண்ணி வச்சுட்டான். இவனுக்கு கோவம் வந்து போய் என்ன இப்படி பண்ணிட்டேன்னு கேட்டால், ஒன்றும் பயப்படாத, நீ இன்னொரு ஏழு வருஷம் வேலை செய்ய, உனக்கு அடுத்ததையும் நீ விரும்பினதையும் பண்ணி வைக்கிறேன். என்ன காரியக்காரன் பாருங்க. இப்படி ஒரு மாமனார் ஒரு ஆளுக்கு வாச்சா என்ன ஆகுறது? இப்படி உங்க யாருக்கும் வாய்க்கக்கூடாது. பதினாலு வருஷம் வேலை செஞ்சு தனக்கு பிரியமான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றாங்க. கடைசியில் சில மனுஷர்கள் எதையும் செய்வாங்க, அப்படிலாம் இருக்கிறாங்க. பதினாலு வருஷமா வேலை செய்யணும் ஒரு பொண்ணு செஞ்சான் பாருங்க. செஞ்சுட்டு அப்புறமும் ஒரு அஞ்சாறு வருஷம் வேலை செய்யறாங்க. இருபது வருஷம் வேலை செய்யணும். இருபது பாதி லைஃப் போயிடுச்சாங்க. இந்த இருபது வருஷத்துல அவன் மாமன் வந்து பொண்ணுல ஏமாத்தினது மட்டும் இல்லை, சம்பளத்துல வேற ஏமாத்திட்டான். பத்து தடவை சம்பளத்தை மாத்திருக்கிறான். இவ்வளவு தர்றேன்னு சொல்றது, அப்புறம் வந்து இவ்வளவு முடியாது, இப்பெல்லாம் இப்போ பொருளாதார தொய்வு ஏற்பட்டிருக்குது, இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, ரிசெஷன் வந்துருச்சு, இன்ஃப்ளேஷன் வந்துருச்சு, கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கோ அப்புறம் போட்டு தரேன். இதே கதை பத்து தடவை சம்பளம் மாத்திருக்கான் பாருங்க. சொல்லியிருக்கு பைபிளில், வாசித்து பாருங்க அவன் கதையை. ஏமாத்து பேர்வழி அது இவனுக்கு வேணும். ஏன்னா இவன் ஒரு பெரிய ஏமாத்து பேர்வழி. எல்லா ஏமாத்து பேர்வழியும் இவங்களை விட ஒரு பெரிய ஏமாத்து பேர்வழி சந்தித்தே ஆவார்கள் கண்டிப்பா வாழ்க்கையில். பாடம் கற்க வேண்டும். இவன் ஏமாத்திட்டு வந்தான், அண்ணனை ஏமாத்தி எல்லாத்தையும் பிடிங்கிட்டு வந்தான், ஆசீர்வாதத்தெல்லாம் இவன் ஏமாத்தி பிடிங்கிட்டு வந்தான். இங்கே வந்து பார்த்தா இவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்குற ஆள் ஒருத்தன் இருக்கிறான்.
இருபது வருஷம் வேலை செஞ்சு இவனை மொல்லமா ஓட்டாண்டியே அனுப்பிச்சிடலான்னு பார்க்குறான் மாமன். அப்ப சொல்றான் பாருங்க, நான் வரும் முன்னே முப்பதாம் வசனம், உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகி இருக்கிறது. இவனுக்குள்ள ஒரு அபிஷேகம் இருக்குது, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் பேர்ல இருக்குல்ல. அதனால என்னதான் இருந்தாலும் இவன் செய்யறதெல்லாம் வாய்க்குது, நல்லா போகுது. என்னால உமக்கு பெருகி இருக்குன்றான். இனி நான் என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்பொழுது? அப்ப இவ்வளவு நாள் வேலை செஞ்சு குடும்பத்துக்கு ஒன்றும் பண்ணல, இவன் மாமன் குடும்பத்துக்கு தான் பண்ணியிருக்கிறான். அதற்கு அவன், நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்றான். யாக்கோபு, நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை. ஏன்னா தர போறதில்லை அவன். அவன்கிட்ட போய் கேட்கறது பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் தர வேண்டியதில்லை. நான் சொல்லுகிறபடி நேரம் எனக்கு செய்தால் உம்முடைய மந்தையை திரும்ப மேய்த்து காப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கு போய் உம்முடைய மந்தைகளெல்லாம் பார்வையிட்டு அவைகள் புள்ளியும் வரியும் கருப்பும் உள்ள செம்மறி ஆடுகளையும் வரியும் புள்ளியும் உள்ள வெள்ளாடுகளையும் பிரித்து விடுகிறேன். அப்படிப்பட்டவை இனி எனக்கு சம்பளமாக இருக்கட்டும். அப்படியே இனிமேல் என் சம்பளமாகிய இவற்றை நீர் பார்வையிடும் போது என் நீதி விளங்கும். புள்ளியும் வரியும் இல்லாத வெள்ளாடுகளும் கருப்பான செம்மறி ஆடுகளும் என் வசத்தில் இருந்தால் அவையெல்லாம் என்னாலே திருடி கொள்ளப்பட்டவைகளாய் எண்ணப்படும் என்றான். அதற்கு லாபான், நீ சொன்னபடியே ஆகட்டும் என்று சொல்லி அந்நாளிலே கலப்பு நிறமும் வரியும் உள்ள வெள்ளாட்டு கடாக்களையும் புள்ளியும் வரியும் உள்ள வெள்ளாட்டுகள் யாவற்றையும் சற்று வெண்மையும் கருமையும் உள்ள செம்மறி ஆடுகள் யாவையும் பிரித்து தன் குமாரத்தில் ஒப்புவித்து தனக்கும் யாக்கோபுக்கும் இடையிலே மூன்று நாள் பிரயாண தூரத்தில் இருக்கும்படி வைத்தான். ஏதோ ஆக்சிடென்ட்ல ஏதாவது பிரீட் பண்ண போறான்ட்டு மூணு நாள் பயண தூரத்தை உண்டாக்குறான் ரெண்டு செட்டுக்கும். லாபானுடைய மற்ற ஆடுகளை யாக்கோபு மேய்த்தான். பின்பு யாக்கோபு பச்சையாயிருக்கிற புன்னை வாதுமை அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டையை உரித்து தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாய்களின் தொட்டிகளிலும் ஆடுகளுக்கு எதிராக போட்டு வைப்பான். ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொலிவதுண்டு. ஆடுகள் அந்த கொப்புகளுக்கு முன்பாக பொலிந்தபடியால் அவைகள் கலப்பு நிறம் உள்ளதும் புள்ளியும் வரியும் உள்ளதாய் குட்டிகளை போட்டது. அந்த ஆட்டுக்குட்டிகளை யாக்கோபு பிரித்து கொண்டு ஆடுகளை லாபானுடைய மந்தையில் இருக்கும் கலப்பு நிற மாணவிகளுக்கும் கருப்பு மாணவிகளுக்கு எல்லாற்றுக்கும் எதிராக நிறுத்தி தன் ஆடுகளை லாபானுடைய மந்தையோடு சேர்க்காமல் தனிப்புறமாக வைத்துக் கொள்வான். பலத்த ஆடுகள் பொலியும் போது அந்த கொப்புகளுக்கு எதிரே பொலியும்படி யாக்கோபு அவைகளை அந்த ஆடுகளின் கண்களுக்கு முன்பாக கால்வாய்களில் போட்டு வைப்பான். பலவீனமான ஆடுகள் பொலியும் போது அவைகளை போடாமல் இருப்பான். இதனால் பலவீனமானவைகள் லாபானையும் பலமுள்ளவைகள் யாக்கோபையும் சேர்ந்தன. இவ்விதம் என்ன வேலை பண்றான் பாருங்க, விளங்குச்சுன்னு நினைக்கிறேன். இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரர்களும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவன் ஆனான். அடுத்த வசனம் முப்பத்தொன்னு ஒன்று. பின்பு லாபானுடைய குமாரர் எங்கள் தகப்பனுக்கு உண்டானவைகள் யாவையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்றும் எங்கள் தகப்பனுடைய பொருளினாலே இந்த செல்வத்தை எல்லாம் அடைந்தான் என்றும் சொன்ன வார்த்தைகளை யாக்கோபு கேட்டான். இப்போ ஒன்பதாம் வசனத்துக்கு போங்க.
அப்ப இவன் சொல்றான், இவ்விதமாய் தேவன் உங்கள் தகப்பனுடைய ஆடுகளை எடுத்து எனக்கு தந்தார். ஆடுகள் பொலியும் காலத்தில், எப்படி இது நடந்ததுன்னு சொல்றான் பாருங்க, இங்க கவனிங்க ரொம்ப அவசியம். ஆடுகள் பொலியும் காலத்தில் நான் கண்ட சொப்பனத்தில் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஆடுகளோட பொலியும் கடாக்கள் கருப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவர்களாய் இருக்க கண்டேன். கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இப்படி இருக்க கண்டேன். அன்றியும் தேவதூதன் ஒருவர் சொப்பனத்தில் யாக்கோபே என்றார். இதோ இருக்கிறேன் என்றேன். அப்பொழுது அவர் உன் கண்களை ஏறெடுத்து பார், ஆடுகளோட பொலியும் கடாக்கள் எல்லாம் கருப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவர்களாய் இருக்கிறது, லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன்றார். பாருங்க, சொப்பனம் ஒன்று கொடுக்குறார் ஆண்டவர். ஏன் அந்த சொப்பனத்தை கொடுக்குறாரு? ஒரு தேவதூதன் அனுப்பி கண்களை ஏறெடுத்து பாருன்னு சொல்றாரு. அவன் ஒரு காட்சியை காண்கிறான். அதாவது இவனுக்கு என்ன மாதிரி ஆடுகள் வேணுமோ அந்த ஆடுகள் எல்லாம் உற்பத்தி ஆறதா பார்க்கறான் அவன் அந்த காட்சியை. ஏன் அப்படி ஒரு காட்சியை உண்டாக்குறார் சொப்பனத்தில்? அந்த காலத்தில் பாருங்க, இந்த சொப்பனத்தை எல்லாம் ஆண்டவர் தர்றது எதுக்குன்னா, மனுஷனுடைய மைண்டை சேஞ்ச் பண்றதுக்கு, அவனுடைய பிலீஃபை சேஞ்ச் பண்றதுக்கு, அவனுடைய எண்ணங்களை சேஞ்ச் பண்றதுக்காக, மாற்றுகிறதுக்காக அதை தருகிறார். ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி. அதை பார்த்த உடனே மனுஷன் அதை நம்ப ஆரம்பிச்சிடறான். இதுதான் என்னுடையது, இப்படிதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிச்சிடறான். யோசேப்பு பாருங்க, தரிசனம் கண்டான், எல்லாம் தனக்கு முன்னால பணிகிற மாதிரி அப்படியே நம்பிட்டான். ஆள் மாறிட்டான் உடனே. அந்த தரிசனத்தை பார்த்த உடனே அது அவனுக்குள்ள ஒரு பெரிய எண்ணங்கள்ல பெரிய மாற்றத்தை. அவன் சாதாரண ஒரு பையன் பாருங்க, பதினாறு வயசு பையன், அவனுக்கு எண்ணங்கள் மாறிடுச்சு, ஆளையே மாத்திருச்சு. தரிசனங்களை அதுக்கு தான் கொடுத்தாரு கர்த்தர் அந்த காலத்துல. அப்ப இந்த தரிசனத்தை கொடுத்து இவன் எப்படிப்பட்ட ஆடுகளை இவன் தனக்காக உண்டாக்க வேணும்ன்றத அப்படியே பார்க்க வைக்கிறார். இவனுக்கு வேண்டிய ஆடுகள் பிறக்கிற மாதிரி பார்க்க வைக்கிறார். பார்த்தா கடைசியில் அப்படியே பிறக்குது, அப்படியே இவன் மந்தைகள் பெருகிறது. இப்படிதான் இது நடந்ததுன்றான். நான் சொல்லுகிறேன், அதுக்குன்னு இப்போ நீங்க போய் எனக்கு ஒரு தரிசனம் கூட ஆண்டவர் அப்படியே யாக்கோபு மாதிரி அப்படின்னாதீங்க. இப்போ தரிசனம் தேவையில்லை. ஏன் என்று சொன்னால், யாக்கோபிடம் இல்லாத ஒன்று நமக்கிட்ட இருக்குது. அது என்ன? கடவுளுடைய வார்த்தை, இந்த வேத புஸ்தகம் இருக்கிறது. யாக்கோபு இன்னைக்கு வேத புஸ்தகம் கிடையாது, கடவுளுடைய வாக்குத்தத்தங்கள் இந்த மாதிரி எழுதின வடிவில் கிடையாது, இப்படிப்பட்ட ஒரு சபை கிடையாது, இப்படி ஒரு போதகரும் கிடையாது. அவனுக்கு கடவுள் உதவி செய்யும்படியாக அப்படி ஒரு தரிசனத்தை கொடுக்குறாரு. இன்னைக்கு தரிசனம் தேவையில்லை, தரிசனத்தை நம்ம நாடி தேடி போகக்கூடாது. நாம் என்ன பண்ணணும்? இன்றைக்கு இந்த வார்த்தைகளை எடுத்து நமக்குள்ளே வைத்து ஒரு தரிசனத்தை காண வேண்டும், ஒரு காட்சியை நமக்குள்ளே உருவாக்க வேண்டும். வசனத்தின் வாக்குத்தத்தங்களை எடுத்து நமக்குள்ள வச்சு ஒரு காட்சி, அவன் எப்படி சொப்பனம் கண்டானோ அதுபோல நாம் கனவு காண வேண்டும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையின் கனவுகளை நாம் காண வேண்டும். கடவுளுடைய வார்த்தையின்படி அந்த கனவுகள் இருக்க வேண்டும். நீங்கள் ஜெயிக்கிறதாக, வெற்றி பெறுகிறதாக, மேற்கொள்ளுகிறதாக, சுகமாய் இருப்பதாக இப்படி கனவுகளை காண வேண்டும். இந்த வார்த்தையை கொண்டு வந்து முன்னால வச்சு என்ன பண்ணணும்? ஒரு கனவை உண்டாக்க வேண்டும். அந்த கனவை உண்டாக்கும் போது அதையே பார்த்து கொண்டிருந்தால் அந்த கனவு நனவாகிறது.
அதை எப்படி பண்றது? இந்த வார்த்தையை முன்னால வச்சு இந்த வார்த்தை சொல்றதை அப்படியே சொல்லிட்டே இருக்க வேண்டும். அதுதான் மெடிடேஷன் பேரு. இந்த மெடிடேஷன் மூலமாக ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸை உண்டாக்குறோம். இந்த மெடிடேஷன் நம்முடைய எண்ணங்களை மாத்துகிறது, ஆழ் மனதில் இருக்கிற எண்ணங்களை மாத்துகிறது. ஆழ் மனது மாறி விடுகிறது. ஆழ் மனது மாறிட்ட பிறகு ஆள் மாறிடுறாரு.